ஏன்டா கிணத்துல போட்டுட்டு கடல்லையா தேற முடியும் ஏதோ ஆன செலவுக்கு வட்டி தேர்ற மாதிரி அதுல எதுல கொஞ்சம் பீராஞ்சி வச்சுக்கிறோம் தப்பா அப்படிவா ஊரே ஒண்ணு சாமி சொல்றது வாஸ்தவன் தான் ஒத்துக்கிட்டா ஊழல் ஆரம்பிச்சத நீங்க தானே அப்படியே கொமட்டில் குத்துருவோம் ஏன்டே அஞ்சு தலைமுறையினுடைய தலையெழுத்தையே மாத்தி அமைக்கக்கூடிய விலையெல்லாம் மதிப்புள்ள ஒட்டுரிமையே கேவலம் பத்து ரூபாய்க்கு வித்து ஊழல் ஆரம்பிச்சு வச்ச புண்ணியவானே நீங்க தானடா எ பார்த்தா ஊழல்ற ஐயா ஒரு தலைவன் பேசுற பேச்சா எங்களை மாறி பத்து ரூபாய வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுற பசங்க இந்த நாட்டுல இருக்கிற வரைக்கும் என் மாதிரி ஆளுங்க தாண்டா உங்களுக்கு தலைவனா வருவான் நானும் செல்றேன் ஏன்